கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக பார்த்தீங்கன்னா, இந்த திறவுகோல் என்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த சில வாரங்களாக நம்ம என்ன பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்தை பற்றின ஒரு ஆழமான சத்தியத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு தான் பார்க்குறோம். கடந்த வாரம் என்ன பார்த்தோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த 10 கட்டளைகள் இருக்கக்கூடிய ஒரு பிரதான கட்டளையாகிய ஓய்வு நாளை ஆசரிக்க கடவாயாக அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த கட்டளை குறித்ததான ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை நம்ம பார்த்தோம். அதில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யாருன்னு பார்க்கும்பொழுது அவர் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார். அதுவும் இல்லாமல் அவர் விசேஷித்த அந்த பிரதான ஆசாரியன் அப்படின்ற அந்த ஒரு தகுதியில் வரும்பொழுது ஆசாரியர்களுக்கு அந்த அனுதினமும் ஓய்வு நாளிலும் செலுத்தக்கூடிய பலிகள் இருந்துச்சு அப்படின்றத நம்ம போன வாரம் தெளிவாக பார்த்தோம்ன்றத பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்யக்கூடிய ஆசாரியர்களினுடைய இந்த உடைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிலும் இந்த பிரதான ஆசாரியருடைய அந்த உடையில நம்ம பார்க்கும் பொழுது, ஸோ அந்த மார்பகத்தில் பார்க்கும் பொழுது அந்த ஏபோத்தை கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டியிருக்கும் பொழுது அந்த ஏபோத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஊரிம் தும்மிம் அப்படின்ற 2 கற்கள் இருக்கும்ன்றதை பார்க்கணும். அப்போது இந்த ஏபோத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 12 விதமான கற்கள் இருக்கும். அப்போது இந்த 12 விதமான கற்களை குறித்து ஒரு ஆழமான சத்தியம் இருக்குது. இதிலும் குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த 12 கற்கள்னு சொல்லும் போது வேதாகமத்தில் இந்த கற்களை குறித்து மிகவும் ஆச்சரியமான சத்தியங்கள் இருக்குன்றதை பார்க்குறோம். ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம யோசுவாவின் காலப்பகுதியில் பார்க்கும் பொழுது israel ஜனங்கள் யோர்தானை கடந்து அந்த கானான் தேசத்துக்குள்ளே போகும்போது தேவன் அவர்களுக்கு என்ன ஒரு கட்டளை கொடுப்பாருன்னா, யோர்தான் நதியிலேருந்து 12 கற்களை எடுத்து ஞாபகார்த்தமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே 12 கற்கள் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்க்கும்பொழுது வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் புதிய எருசலேம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும். அதில் பார்க்கும் பொழுது அந்த புதிய எருசலேமை சுற்றி 12 கற்கள், 12 விதமான கற்களால் அந்த அலங்கம் கட்டப்பட்டிருக்குன்றதை பார்க்கணும். அப்போ வேதாகமத்தில் இந்த கற்களை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அதில் மிகவும் ஆச்சரியமான சத்தியங்கள் இருக்குது. தேவனுக்கு சித்தமாக இருந்தால் வரக்கூடிய காலங்களில் இந்த ஏபோத்தில் இருக்கக்கூடிய 12 விதமான கற்களை குறித்து தானே ஆவிக்குரிய சத்தியங்களை நம்ம பார்க்கலாம். அதில் விசேஷமாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஊரிம் தும்மிம் அப்படின்ற இந்த 2 கற்களை குறித்து தான் பார்க்கணும். அதுவும் ஒரு வகையான கற்கள் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதை குறித்து தான் ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. யாத்ராகமம் 28ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில், நியாய விதி மார்பலகத்திலே ஊரிம் தும்மிம் என்பவைகளை வைப்பாயாக, ஆரோன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும். ஆரோன் தன் இருதயத்தின் மேல் israel புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் தரித்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல பார்க்கும் பொழுது அந்த ஊரீம் தும்மீம் அப்படின்ற அந்த இரண்டு கற்களை குறித்து தேவன் சொல்றாரு. அப்போ இன்னைக்கான திறவுகோல் நிகழ்ச்சியில இந்த ஊரீம் தும்மீம் அப்படின்ற இந்த இரண்டு கற்களை குறித்ததான ஆவிக்குரிய சத்தியத்தை நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சகோதரர் சொன்ன வண்ணமாக இந்த ஊரீம் தும்மீம் பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஊரீம் தும்மீம்ன்றது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த ஊரீம் தும்மீம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கல். இது வந்து வேத ஆராய்ச்சியாளர்களோட கருத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த ஃபஸ்ட்டு இந்த கல்லை குறித்து தேவன் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, இதை குறித்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னா நம்ம முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வசனம் தான் நம்மளுடைய மைய வசனம். நம்ம அதை படிச்சிட்டோன்னா இந்த கல் எதற்கு பயன்படுத்தப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, நியாய விதி மார்பதகத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைப்பாயாக, ஆரோன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும். ஆரோன் தன் இருதயத்தின் மேல் israel புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் தரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நம்மளுடைய ஒரு மைய வசனம். இங்கே இந்த ஊரீம் தும்மீம்ன்றது எங்கே வைக்கணும்னு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இப்போது ஏபோத் அப்படின்ற ஒரு மார்பதகத்தில் அவங்க தரிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா இங்கே வந்து இந்த பிரெஸ்ட் பிளேட் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல 12 கற்கள் பதிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க தரித்து கொண்டு இருப்பாங்க. இந்த ஏபோத்துக்கு பின்னாடி தான் எது இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த செஸ்ட்டு கிட்ட இந்த ஊரீம் தும்மீம் அப்படின்ற கல்லை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா எப்போவுமே ஆசாரியன் வச்சிருக்கணும் அப்படின்றது என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஊரீம் தும்மீம்ன்றது ஒரு கல் நம்மன்றது நமக்கு நல்லா தெரியும். அதை நம்ம அநேக இடங்கள்லையும் பார்க்கலாம். அது நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நமக்கு அது தெரியும். இந்த கல் எதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய பதிலையும் தெரிந்து கொள்வதற்காக ஆசாரியர்களும் ராஜாக்களும் பயன்படுத்தி வந்த ஒரு காரியம் தான் இந்த ஒரு கல்லுன்னு சொல்லி பார்க்கணும். ஏதாவது ஒரு போருக்கு போக வேண்டுமானால் தேவன் அந்த இடத்துல போக சொல்கிறாரா இல்லையா அப்படின்றத தேவனுடைய ஆலோசனையை கேட்பதற்கு இந்த கற்கள் என்ன பண்ணப்பட்டுச்சுன்னா பயன்படுத்தப்பட்டுச்சு. இதுக்கு ஆதாரமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம் பாருங்கள். 1 சாமுவேலில் இந்த 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரத்தில் நமக்கு நல்லாவே தெரியும், சவுல் வந்து அவருடைய கடைசி யுத்தத்துக்குள்ளே என்ன பண்ண போகிறாருன்னா போக போகிறாரு. அப்போது வந்து இந்த யுத்தத்துக்கு போகலாமா வேணாமான்றது அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிக்கும்போது, சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்க தரிசனங்களாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. அப்போது தேவன் ஒரு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னா அது எதையும் பயன்படுத்தியிருக்கிறாருன்னா இந்த ஊரீம் அப்படின்றது. ஸோ இந்த ஆலோசனை கொடுப்பதற்கு, தேவனுடைய பதிலை தெரிந்து கொள்வதற்கு இந்த கற்கள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்க்கணும். எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்றதுக்கு Bible இல் நமக்கு என்ன இல்லை அப்படின்னா சரியான ஆதாரங்கள் இல்லை. ஸோ அப்போ வேத ஆராய்ச்சியாளருடைய கருத்து என்னவா இருக்குது, இதை நான் அந்த கருத்தாக இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்னா இதை நாங்கள் பதிவிடுறோம். என்ன அப்படின்னா, ஸோ இது இரண்டு கற்களாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு கற்களில் இப்போ தேவனுடைய பதிலை கேட்கும்போது ஒரு சிலரோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த இரண்டு கற்களுமே என்ன ஆகும் அப்படின்னா, எஸ் நீங்கள் போகலாம் அப்படின்னா அது ரெண்டு கற்களுமே ஷைன் ஆகும், அதாவது க்ளோ ஆகும், வெளிச்சமாக அது பிரகாசிக்கும். அது எதுவுமே ஆகலை அப்படின்னா தேவன் வந்து நோன்னு சொல்கிறாருன்னு சொல்லி அர்த்தம் சொல்லி இப்படியும் சில பேருடைய கருத்து என்ன இருக்குன்னா இருக்குது இந்த கற்கள் பயன்படுத்தப்பட்ட விதத்தை குறித்து. அதே போல் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கல் வந்து பிளிங்க் ஆகும், ஒரு கல் பிளிங்க் ஆகாது. ஸோ அந்த சைடு அந்த மாதிரியும் சில கருத்துக்கள் இருக்குது. ஸோ இது நமக்கு என்ன ஆகாது அப்படின்னா நம்ம வந்து இதில் நம்ம பார்க்க போகிறது கிடையாது, இதுக்குள்ளே நம்ம உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ண போகிறது கிடையாது. ஆனால் தேவன் சொன்ன ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா எடுத்து பார்க்க போகிறோம். அப்போது யாத்திராகமம் 28:30 படிக்கும்போது அந்த ஊரீம் தும்மீம் எங்கே இருக்கணும் ஒரு ஆசாரியன் கிட்ட அப்படின்னா அது அவனுடைய இருதயத்தில் இருக்கணும்னு சொல்லியிருப்பார். அப்போது இப்போ நம்ம அப்படியே பொருளுக்கு வந்துடலாம். பொருளுக்கு வரும்போது ஆசாரியன் யார் அடையாளப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ நம்ம பொதுவாக வந்து ஆசாரியன்னும் போது நம்மளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துவாங்க. இப்போ இந்த இடத்துல ஆசாரியன் யார் அடையாளப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சபையாக அழைக்கப்பட்ட அல்லது சபையாக மாறப்போகிற நம் ஒவ்வொருவரையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆசாரியனை அடையாளப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுக்கு ஆதாரமாக வெளிப்படுத்தல் 1:6 நம்ம படிக்கும்போது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மளை ராஜாக்களும் ஆசாரியர்களுமா நம்ம என்ன பண்ண போறாருன்னா நம்மளை நிப்பாட்ட போறாருன்றது நமக்கு படிச்சிருப்போம். ஸோ நம்ம தான் ஆசாரியர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம கிட்ட நம்மளுடைய இருதயத்தில் எது இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊரீம் தும்மியும் இருக்கணுன்ற. அப்போ ஊரீம் தும்மியும்னா என்ன அப்படின்னா தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னா தேவனுடைய விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு காரியம். அப்போ அது இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் அல்லது நம்முடைய இருதயத்தினுடைய ஒவ்வொரு நினைவுகளும் தேவன் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக, தேவன் பிரியப்படுகிற வண்ணமாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம ஒருவரும் சீர்தூக்கி பார்க்கணும். ஏன் அப்படின்னா நாம் இந்த உலகத்தில் ஆசிரியராக மாறுவதற்காக நாம் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்போமே ஆகில் நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய ஒவ்வொரு முடிவுகளும் தேவனுக்கு பிரியப்படும் வகையில் தான் என்ன பண்ணணும்னா இருக்கணும். அதுதான் இந்த ஒரு ஊரீம் தும்மீம் ஒரு ஆசாரியனுடைய இருதயத்தில் இருக்கணும்னு சொன்னார். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு ராஜா யாருன்னா ரொம்ப பிரபலமான ராஜா தாவீது ராஜா. இதை நல்லா புரிந்து கொண்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அவரோட சங்கீதத்தில் இதை குறித்து என்ன பண்ணார்னா எழுதுறார். பாருங்க, சங்கீதத்தில் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நாம் வாசிக்கும் போது, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். அப்போ அவர் ரொம்ப அழகாக அதை புரிஞ்சுக்கிட்டு, உம்முடைய நியாயப்பிரமாணம் என்னுடைய இருதயத்துக்குள் இருக்கிறதுன்னு சொல்லப்படும் போது நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் தேவனுடைய சட்டத்திற்கு உட்பட்டு தான் நான் என்ன பண்றேன்னா நான் செய்வேன் அப்படின்றத என்ன பண்றாருன்னா சொல்றார். அப்போ அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஊரீம் தும்மீம்ன்றது இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம். ஆனால் இப்போ பொதுவாக நாம் புரிஞ்சு கொள்ளும் போது அடிப்படையாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்வதற்காக, விருப்பத்தை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கற்கள் தான் இந்த ஊரீம் தும்மீம். அது எப்போதுமே ஒரு ஆசாரியனுடைய இருதயத்தில் இருக்கும். அப்போ இன்னைக்கு ஆசாரியராக மாற இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, தேவன் பிரியப்படக்கூடிய விருப்பப்படக்கூடிய காரியங்களை நான் செய்கிறேனா இல்லையா, சட்டத்தின் அடிப்படையில் என்னுடைய முடிவுகள் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்னா சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைக்கான திறவுகோல் நிகழ்ச்சியில் இந்த ஊரீம் தும்மீம் பற்றின மிகவும் ஆச்சரியமான சத்தியத்தை நம்ம பார்த்துருப்போம். அப்போ இந்த ஊரீம் தும்மீம் என்ற இந்த இரண்டு கற்களுமே அந்த ஆசாரியனுடைய இருதயத்தில் இருக்கும்னு நம்ம பார்க்கும் பொழுது, நாம் இந்த உலகத்தில் ஆசாரியராக மாறக்கூடிய ஒரு அழைப்புக்காக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது நம்மளுடைய இருதயத்திலும் இந்த ஊரீம் தும்மீம் அப்படின்ற இந்த தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுடைய இருதயத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை தான் இன்றைக்கான திறவுகோல் நிகழ்ச்சியில் பார்த்தோம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ வரக்கூடிய காலங்களில் இன்னும் அநேக ஆச்சரியமான சத்தியங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.